ஏங்க இங்க பாருங்க, நம்ம டோலக்பட்டியை பாருங்க. சொர்க்கம்ங்க, மினி சொர்க்கங்க. என்னங்க பெரிய கேரளா, காஷ்மீர், ஊட்டி, நம்ம டோலக்பட்டிக்கு வாங்க. நீங்க லவ் ஃபெயிலியரா, இல்லாட்டி உங்க வீட்டில் துன்புறுத்துறாங்களா, கடன் பிரச்சனையா, எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்ம டோலக்பட்டிக்கு வாங்குங்க. எல்லாமே சரியாயிருங்க. இது ஒரு மருந்து ஊருங்க. வாங்க சுற்றி காட்டுறேங்க நம்ம டோலக்பட்டியை. அங்கே பாருங்க எவ்வளோ ஹம்பிளாக இருக்காங்கன்னு பாருங்க நம்ம மக்கள் எல்லாருமே. டோலக்பட்டியே நம்ம தாங்க. இதாங்க நம்ம டோலக்பட்டியோட மார்க்கெட்டு. உலகத்தில் கிடைக்காத எல்லா காய்கறியுமே இங்கே கிடைக்குங்க. அங்கே பாருங்க, விசித்திரமாக ஏதோ ஒன்று வித்துட்டு இருக்காரு. வாங்க அது என்னன்னு போய் கேட்போம். ஆனால் அது என்னதுண்ணா அது?
ஆப்பிரிக்கா, இது சவுத் ஆப்பிரிக்கா.
கிலோ நூறு, கிலோ நூறு. ஏங்க நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த ஊரில் கிடைக்காத காய் கூட இங்கே விற்கும்னு. பாருங்க, ஆப்பிரிக்காயெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. ஏங்க dolakpatti உண்மையிலே வாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அமைதியான ஊராக இருக்குது பாருங்க. ஒரு பொல்யூஷன் எதுவுமே இல்லைங்க. ஏங்க இந்த ஊரில் வண்டியே கிடையாதுங்க. அங்கே பாருங்க, அவங்க ரெண்டுத்துக்கும் குண்டியே கிடையாதுங்க. சரி வாங்க வேற பக்கம் போவோம். வேற பக்கம் நான் சுற்றி காட்டுறேன். ஏங்க சர்பத்து குடிச்சிருக்கீங்களா நீங்கள்? ஆ குடிச்சிருக்கேன். ஏங்க சர்பத்து குடிச்சிருப்பீங்க, ஆனால் சர்பத்தில் குளிச்சிருக்கீங்களா? இப்போ பாருங்க, சொர்க்கம்ங்க. ஏங்க நம்ம ஊருங்க dolakpatti சொர்க்கம்ங்க. ஏங்க மறுபடியும் மறுபடியும் சொல்கிறீங்க, உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா இல்லாட்டி கடன் பிரச்சனையா, தயவு செஞ்சு ஒரு கடனை வாங்கிட்டு மறுபடியும் இந்த ஏரியாவுக்கு வாங்க.
அதுலடா.
சத்தியமாக எல்லாமே மறந்துடுவீங்க. டோலக்பட்டிக்கு வாங்க, கடனை வாங்கிட்டு கடன் பிரச்சனையே இருக்காதுங்க. ஏங்க சொர்க்கத்தில் குளிச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம வேற பக்கம் போகலாமுங்க. ஏங்க இப்போ நம்ம போக போகிறது மெயின் பாயிண்ட்டுங்க. இந்த டோலக்பட்டிக்கே இதாங்க ஒரு மெயின் வியூன்னு சொல்லாங்க. ஏங்க அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வியூ பாருங்க. அடடா கண்குள்ளா காட்சிங்க. ஏங்க இதாங்க நம்ம ஊர் அரண்மனை. இந்த அரண்மனையில் தாங்க எல்லாமே நடக்கும். ஆட்சி இங்கே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏங்க நம்ம ஊர் மாதிரி இந்த ஊரில் இந்த பீடி சிகரெட்டு, இந்த மொக்கு மொக்குக்கு ஆல்கஹால் கடை ஒன்றுமே இங்கே வேலையே ஆகாது. இந்திரவர்மர் ஆட்சிங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
போறான் பாரு லூசு புண்டை மாதிரி.
வாங்க அரண்மனையை நோக்கி போவோம். போகிற வழியில என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே நான் காமிக்கிறேங்க. ஏங்க நீங்கள் நொங்குலாம் சாப்பிட்ருக்கீங்களா? அங்கே பாருங்கள், பனை மரத்தில் பசங்க நொங்கு சாப்பிட்ருக்காங்க பாருங்க. இங்கே வாங்க போவோம். நொங்கு தாங்க நம்ம ஊரில் ஃபேமஸ்ஸு. அந்த ஊரில் நொங்கு சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் குணமாயிருங்க.
தலைவா ஒரு நொங்க போடுங்க.
ஏங்க பார்த்தீங்களா, இதாங்க நம்ம dolakpatti புள்ளிங்க.
ஆக இதுதான் நாங்க.
பார்த்தீங்களா, கேட்காமலே நொங்க போட சொல்கிறாங்க பாருங்க. போடுறா போடுறா தம்பி.
என்ன தலைவா?
Wow, nice.
என்னடா தம்பி நொங்கு கல்லு மாதிரி இருக்கு?
கல்லு மாதிரி இல்லை, கல்லு தாண்டா கேட புண்டை.
ஆகாத நொங்க வெட்டி கொடுத்து கொல்ல பாக்குறாங்க இங்க தாயலி மாங்க.
அப்புறம் உனக்கு என்ன நல்ல நொங்க வெட்டி கொடுப்பாங்க? நல்ல நொங்கெல்லாம் நாங்கள் குடிச்சிட்டோம்டா, அது கல்லு நொங்குடா டேய்.
ஏங்க டோலக்பட்டியில விஷத்தாயலி அதிகமா இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து வாங்க. ஏங்க அங்க பாருங்க, இது யார் வீடு தெரியுமா? இதுதாங்க அந்த டுன்டுன் ஆண்டியோட வீடுங்க. லட்டு இங்கே தான் தயாரிப்பாங்க. இந்த அம்மா லட்டை சாப்பிட்டு தாங்க அந்த ஏரியாவில் ஒரு தாய்மையை ஊரே ஏமாத்திக்கிட்டு இருக்கான். லட்டு வாங்கணும்னா டுன்டுன் ஆண்டி கடைக்கு வந்து டேரெக்டாக வாங்கிக்கோங்க. சில்லறை வியாபாரமும் இருக்குது, உங்களுக்கு மொத்த வியாபாரமும் பண்ணி தராங்க. ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க. ஏங்க அந்த பசுமையான இடத்த பாருங்க. இங்கே வந்து நீங்கள் தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க. எல்லாருமே செத்ததுக்கு அப்புறம் தான் சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஊரில் இருந்தீங்கன்னா நம்ம வாழ்ந்துக்கிட்டே சொர்க்கத்தில் இருக்கலாமுங்க. நீங்கள் தயவு செஞ்சு இங்கே வந்து தொலைங்கடா. என்ன மாப்பிள்ள வெறி புண்டையா இதுங்க. ஏங்க
சொல்றதுன்னே தெரியலடா கண்ணு கண்ணு கண்ணு.
ஏய் மச்சான் dolakpatti நல்லா இருக்கும் போலடா. ஏய் dolakpatti போலாம்டா.
மாப்பிள்ள dolakpatti போலாம்டா.
ஏய் dolakpatti போலாம்டா.
அப்பா dolakpatti
dolakpatti கூட்டு போங்க. பேபி ஓயா போலாம்டி.
ஓயெல்லாம் வேணாம், dolakpatti அந்த காட்டுக்குள்ள போய் சாப்பிட்டடிப்போம்.
ஏங்க dolakpatti வர சொன்னது ஒரு குத்தமாங்க. நீங்க வந்தனால என்னை ஜெயில போட்டாங்க.
தலைவா நல்லது தானே பண்ணிருக்க, உன்னையே ஐயா ஜெயில போடுறாங்க.
டோலக்பட்டிக்கு வாங்குன்னு சொல்லிட்டு இன்ஸ்டால ரீல்ஸாக போட்டிருந்தேன் தலைவா, அது நல்லா வைரல் ஆகி போச்சு. கேரளா கொடைக்கானலுக்கு போகாம எல்லாம் இங்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கிங் கூட இடம் இல்லாமல் எல்லாம் ஊரே ஹவுஸ்ஃபுல் ஆகி போச்சு. அப்புறம் மக்கள் நிறையா கூடுறாங்கன்னு சொல்லிட்டு பாதி டோலக்பட்டியவே அழிச்சிட்டு ஓயா அதுன்னு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பாவா. அடுத்து இப்போ நம்ம உட்காந்துருக்க அரண்மனை இடிக்க போறாங்களாமா, இதை இடிச்சிட்டு நேரம் மேம்பாலம் கட்ட போறாங்களாமா.
ஏய் என்ன என்னடா சொல்ற புண்டாமனே, ஊ- ஊரவே கொன்னுட்டியாடா நீ?
ஆமா பாவா, இந்திரவர்மர் அதனால தான் எனக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காரியா.
டோலக் பட்டியா இருந்த ஊரை ஓலக் பட்டியா ஊரை மாத்திட்டியடா புண்டாமானே.
யாரும் dolakpatti வராதிங்க ஏங்க ப்ளீஸ்ங்க. உங்களை dolakpatti கூப்பிட்டது ஒரு குத்தமாடா? சுற்றி பார்க்க கூப்பிட்டா என்னை சூத்தடிச்சு விட்டீங்களடா.